நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்றி தொண்ணூத்தி ஆறாவது திருநாமம் உத்தராய நமக. ஆதிகேஷி என்று ஓர் அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் வே தேவர்களை பலவாறு துன்புறுத்தி வந்தான். அவனால் பெருந்துயருக்கு ஆளான தேவர்கள் பிரம்மாவின் உதவியை நாடினார்கள். ஆதிகேஷியை அழிக்கும் ஆற்றல் திருமால் ஒருவருக்கே உண்டு என்று சொல்லி திருமாலின் உதவியை நாடுமாறு வழிகாட்டினார் பிரம்மா. பிரம்மா தலைமையில் அனைத்து தேவர்களும் திருப்பாற்கடலுக்கு சென்றார்கள். தீராத இன்னல் தரும் ஆதிகேஷியை தீர்த்து கட்டி தம்மை ரட்சிக்குமாறு திருமாலின் திருவடிகளை பணிந்தார்கள். அப்போது திருமால், தேவர்களே, என் திருவடியில் பணிந்தவர்கள் எப்படி பிரார்த்தனை செய்கிறார்களோ அதை அப்படியே நிறைவேற்றுபவன் நான். அந்த அசுரனை நான் எப்படி அழிக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுங்கள், அப்படியே செய்து விடுகிறேன் என்றார். தேவர்கள் தங்களுக்குள் ஆலோசித்துவிட்டு திருமாலிடம், இறைவா, ஒவ்வொரு அசுரனும் ஏதோ ஒரு சக்தியை பெற்றுக்கொண்டு எங்களை துன்புறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதனால் நீ இந்த ஆதிகேஷியை வீழ்த்துவிட்டு அவன் மீதே பள்ளி கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் தீமை செய்ய நினைக்கும் அசுரர்கள் உனக்கு கீழ் இருக்கும் ஆதிகேஷிக்கு நிகழ்ந்ததை பார்த்து அஞ்சியாவது தீங்கு செய்யாதிருக்க வாய்ப்புண்டு என்று கோரினார்கள். அப்படியே செய்கிறேன் என்று தேவர்களுக்கு வாக்களித்தார் திருமால். திருமால் ஆதிகேஷியை எதிர்த்து மல்யுத்தம் புரிந்தார். அவனை தாக்கி கீழே தள்ளிய பின் அவனுக்கு மேல் தனது ஆதிசேஷ படுக்கையை இட்டு ஆதிகேஷியை அழித்தவன் என்பதற்கு சான்றாக ஆதிகேசவன் என்ற திருநாமத்தோடு அவ்விடத்தில் பள்ளி கொண்டார். ஆதிகேஷியின் மனைவியான அசுரப்பெண் கங்கை நதியின் உதவியை நாடினாள். தாமிரபரணி நதிக்கரையில் வாழ்ந்து வந்த என் கணவனை அழித்துவிட்டு அவன் மேல் திருமால் பள்ளி கொண்டிருக்கிறார். ஒரு பெண்ணின் மனதை மற்றொரு பெண்தானே அறிவாள், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று வேண்டினாள். அதை கேட்ட கங்கை தாமிரபரணி நதிக்குள்ளே நுழைந்தாள். ஆதிகேஷி மீது பள்ளி கொண்டிருக்கும் ஆதிகேசவன் மீது மோதுவது போல் தாமிரபரணிக்குள் நுழைந்த கங்கை வந்தாள். திருமால் பூமி தேவியை ஒரு பார்வை பார்க்க பூமி தேவி அப்பகுதியை மட்டும் சற்றே நிலப்பரப்புக்கு மேலே உயர்த்தி விட்டார். வேகமாக வந்த கங்கையும் தாமிரபரணியும் அந்த உயர்ந்த நிலத்தில் மோதி அதை சுற்றி வட்டமாக ஓடத் தொடங்கின. மோதிய வேகத்தில் மனமாற்றம் அடைந்த காவிரியும் தாமிரபரணியும் திருமாலின் திருவடிகளை தஞ்சமாக பற்றினார்கள். கங்கை தாமிரபரணி இருவரையும் பார்த்து, நீங்கள் எனக்கு வட்டமாக மாலை சூட்டி தொண்டு செய்ததாக நான் அங்கீகரிக்கிறேன் என்று சொல்லி அருள் புரிந்தார் திருமால். ஆறு வட்டமாக ஓடியதால் அவ்விடம் வட்ட ஆறு, வட்டாறு என்று பெயர் பெற்றது. அதுவே திருவட்டாறு என்ற திவ்ய தேசமாக ஆனது. நம்மாழ்வார் திருவட்டாறு என்று இத்திருத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார்.
அருள் பெறுவார் அடியார்த்தம் அடியனேற்கு ஆழியான் அருள் தருவான் அமைகின்றான் அது நமது விதிவகையே இருள் தருமா ஞாலத்து இனிப்பிறவி யான் வேண்டேன் மருளொழி நீ மடநெஞ்சே வாட்டாற்றான் அடிவணங்கே என்ற பாசுரத்தில் அடியார்கள் எப்படி விதிக்கிறார்களோ, அதாவது கட்டளை இடுகிறார்களோ, அப்படியே அருள் புரியும் பெருமாள் என்ற ஆதிகேசவ பெருமாளை கொண்டாடுகிறார் நம்மாழ்வார். தேவர்கள் விரும்பியபடி ஆதிகேசியை வதைத்தமையை திருவுள்ளத்தில் கொண்டு இவ்வாறு ஆழ்வார் பாடியதாக பெரியோர்கள் ரசிப்பார்கள். பிரம்மாவிடமிருந்து வேதங்களை மது கைட்டபர்கள் அபகரித்த போது ஹயக்ரீவராக அவதரித்து காத்தார் அல்லவா திருமால். இதுபோல் தேவர்களுக்கு எப்போது ஆபத்து நேர்ந்தாலும் அந்த ஆபத்துகளில் இருந்து காப்பதால் திருமால் உத்தரக என்று அழைக்கப்படுகிறார். உத்தரக என்றால் ஆபத்தில் காப்பவர் என்று பொருள். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்றி தொண்ணூத்தி ஆறாவது திருநாமம். உத்தராய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு வாழ்வில் ஆபத்துக்கள் நேராதபடி திருமால் காத்தருள்வார். நாராயண நாராயண.